රටේ මලයිගම් ජනතාවට
எமது நாட்டிலுள்ள மலையக மக்களுக்கு எத்தனை அரசாங்கங்கள் வாக்குறுதிகளை வழங்கின? எத்தனை பேர் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளார்கள்? ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக காணப்பட்ட அவர்களின் அடிப்படை சம்பளத்தை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாவாக அதிகரித்துள்ளோம். இருநூறு ரூபாவை பெருந்தோட்ட நிறுவனங்களூடாகவும் எஞ்சியுள்ள இருநூறு ரூபாவை அரசாங்கத்தினால் வரவுக்கான நாளாந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவாக வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதற்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். இதற்கு முன்னர் யார் இவ்வாறு செய்தது?
හිටපු ජනතාවක් තමයි අපි කක්කුස්සි වලක් දීලා බකට් එකක් දීලා ඡන්ද ගන්න හිටපු ජනතාවක් තමයි අපි මේ බලවත් කරන්නේ. අපි මේ මිනිසුන්ට එහෙම ඡන්ද කොටස් කියලා සලකන්නේ නැහැ.
வரலாற்றில் முதன்முறையாக முதன்முறையாக அரசாங்கத்தினால் வரவு செலவு திட்டத்தில் சம்பளத்தை அதிகரித்தது. இது வரலாற்று மிக்க ஒரு செயல் திட்டமாகும். ஜீவன் தொண்டமான் அவர்கள் சமூக வலைத்தளங்களிலும் மற்ற தோட்ட மக்களிடமும் சென்று இந்த அரசாங்கத்தினால் குறைந்தபட்சம் பத்து ரூபாயாவது ஒதுக்க முடியுமா என்ற கேள்வியை அவர் எழுப்பினார். அவரிடம் நான் கேட்கின்றேன், பத்து ரூபாய் ஒதுக்க முடியாது என்று நீங்கள் கூக்குரலிட்டுக் கொண்டிருந்த உங்களால் நானூறு ரூபாய் சம்பளத்தை தோட்ட மக்களுக்கு, தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒதுக்கியுள்ளது வரவு செலவு திட்டத்தில்.
දෙන්න. නම කියවන.
அதனால் நான் விசேடமாக கூறுகின்றேன், இதற்கு உங்களால் என்ன பதில் சொல்ல முடியும்?
අවසන් කරන්න.
பதில் சொல்ல முடியவில்லை முடியவில்லை என்றால் உங்களது உறுப்பினர் பதவியை நிறுத்திவிட்டு வீட்டுக்கு செல்ல வேண்டும்.
අවසන්.
அது மாத்திரமல்ல, மலையக மக்களுக்கு எதிராக செயல்பட்ட உங்கள் நீங்கள் அனைவரும், விசேடமாக மலையகத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் நீங்கள் அனைவரும் மலையக மக்களிடம் கட்டாயம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதையும் நான் இவ்விடத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රී. අවසන් කරන්න. හ්ම්. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමියනි. ආ.
எந்த தோட்டத்துல இருபது நாள் தாண்டி வேலை கொடுக்குறாங்க? ரெண்டாவது, ஜனாதிபதி வந்து இருநூறு ரூபா நாங்க அரசாங்கம் மூலியமா அட்டெண்டன்ஸ் இன்சென்டிவா கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அது அடிப்படை சம்பளம் இல்ல கௌரவ உறுப்பினர் அவர்களே. அடிப்படை சம்பளம் கூட்டப்படுமா படாதா?
මන්ත්‍රීතුමා
அப்படி கூட்டப்பட்டுச்சுன்னா அடிப்படை சம்பளம் எவ்வளவு கூட்டப்படுது? அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
ඒ සාමූහික ගිවිසුමට පිටින් වැටුප් වැඩි කර ගැනීමක් කිරීම සඳහා
கூட்டு ஒப்பந்தத்துக்கு புறம்பாக சம்பளத்தை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் தலையீடு செய்துள்ளோம். அதனை ஜனாதிபதி மிகவும் தெளிவாக கூறியுள்ளார். பெருந்தோட்டத்துக்கு பொறுப்பாக உள்ள அமைச்சர் சமத்த வித்யாரத்ன பெருந்தோட்ட நிறுவனங்களை அழைத்து கலந்துரையாடினார். அடிப்படை சம்பளத்தோடு இருநூறு ரூபாவை அதிகரிப்பதற்கு அவர்களும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். நீங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பரவாயில்லை, வேறு யாரேனும் கூறினார்கள் என தெரிவித்து ஜனாதிபதி பொய்யுரைக்க மாட்டார் அல்லவா? அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடிப்படை சம்பளத்தோடு இருநூறு ரூபாவை அதிகரித்துள்ளோம். பெருந்தோட்ட நிறுவனங்கள் இருநூறு ரூபாவை அதிகரித்துள்ளன. எஞ்சிய இருநூறு ரூபாவை அரசாங்கம் வழங்கும்.
රුපියල් දෙසීය ආණ්ඩුව ලබා දෙනවා.
විවාදයකට යන්න එපා කාලේ.
இன்று வரவு செலவு திட்டத்திலே சம்பளம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. கட்டாயமாகவே மலையக மக்களுக்கு நாங்கள் சொன்னது போல ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் கட்டாயமாக வழங்கப்படும். அதில் எவ்விதமான சந்தேகத்தை வைத்துக் கொள்ள தேவையில்லை. எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களோ அவர்களுடைய வரவு செலவு திட்டம் அல்ல, இது தேசிய மக்கள் சக்தியினுடைய வரவு செலவு திட்டம்.
சம்பள அதிகரிப்பு தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜ் இன்று கருத்து வெளியிட்டார்.
நாம் அனைவருக்கும் தெரியும், தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விடயத்தை ஆராயும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு காலமாக ஒரு தோட்ட தொழிலாளருக்கு உயர்த்தப்பட்டிருக்கும் அதிகூடிய சம்பளம் எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாவாகும். கூட்டு உடன்படிக்கையிலிருந்து மாறி சம்பள நிர்ணய சபைக்கு சென்ற பொழுது ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக வரையறுக்கப்பட்டது. முதலாவதாக அந்த பிரேரணைக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முழுமையான ஆதரவை பெற்றுக் கொடுத்து இரண்டு கைகளையும் உயர்த்தினோம். அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள உயர்வுக்கு எதிராக தாங்களால் வழங்க முடியாது என்று கம்பெனிகள் உச்ச நீதிமன்றம் சென்றன. உச்ச நீதிமன்றம் சென்றதன் பிறகு அதனை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் விசேடமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக குறைத்து முதலாளிமார் சம்மேளனத்தின் கோட்பாடான ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவை சம்பள நிர்ணய சபைக்கு தங்களுடைய பிரேரணையாக கொண்டு வந்தது. அவ்வாறு கொண்டு வரப்பட்ட பொழுது அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கமாகிய நாங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேறினோம். அதன் பிறகு மக்களின் கோஷமாக இருந்தது தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விடயம். அந்த சம்பள உயர்வு விடயத்தை இன்று நனவாக்கி இருக்கின்றோம் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினூடாக. இந்த வரவு செலவு திட்டம் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வரவு செலவு திட்டமாகும்.
பெருந்தோட்ட மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இன்று ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
ஒரு நீண்ட பேச்சுவார்த்தை, முதலாவதாக பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் பெருந்தோட்ட அமைச்சு, அதே போல தொழில் அமைச்சு, இரண்டு அமைச்சுகளும் நாங்கள் இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் நாங்கள் பேசியிருந்தோம். அதே போல ஜனாதிபதி அவர்களும் நேரடியாக தலையிட்டு இந்த பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் பேசியிருந்தார். இந்த பேச்சுவார்த்தையினுடைய பயனாக இறுதியாக நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்க வேண்டும் என்றுதான் கடந்த காலத்திலே கோரிக்கை விடுத்திருந்தார் கோரி கோரிக்கை விடுத்திருந்தார்கள். எனினும் ஜனாதிபதி அவர்கள் பண்டாரவலையிலே தனது உரையிலே அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார், தோட்ட தொழிலாளருக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்று. மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளத்தை உயர்த்துவதற்காக அரசாங்கம் நிதி ஒது ஒதுக்கீடு செய்வது இதில் இதுவே முதல் தடவை. இந்த அதிகரிக்கப்பட்ட தொகையும் வாழ்க்கை செலவோடு ஒப்பிடுகின்ற பொழுது அந்த மக்களுக்கு ஒரு சிறிய தொகை இருந்தாலும் சிறிய தொகையாக இருக்கிறது. எனினும் நாங்கள் எதிர்வரும் காலகட்டத்திலே பல்வேறுபட்ட சலுகைகள், நலன் திட்டங்களை இந்த மலையக மக்களுக்காக நாங்கள் அறிமுகம் செய்து அந்த மக்களை வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அரசாங்கம் தொடர்ச்சியாக செயல்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்திற்கு அமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளம் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளமை மற்றும் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் மக்கள் தமது நிலைப்பாட்டினை இவ்வாறு வெளிப்படுத்தியுள்ளனர்.
ஹட்டன் நகர திட்டமிடலுக்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதி மக்கள் தமது மகிழ்ச்சியை இவ்வாறு வெளிப்படுத்தினர். நுவரெலியா அக்கரப்பத்தனை நியூ பிரசிடென்ட் தோட்ட தொழிலாளர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய தருணமே இது. சம்பள அதிகரிப்புக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஹப்புத்தளை தம்போதன்ன தோட்ட ஸ்ரீ சிவசுப்பிரமணியம் தேவஸ்தானத்தில் விசேட பூஜைகள் இடம்பெற்றன.